அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இஸ்லாம் சொன்னது சரியாதாங்க இருக்கு. என்ன தெரியுமா? பாருங்க, இன்னைக்கு காலத்தில் அரைகுறை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, புரியுதா? ஒரு நைட்டில் தூங்கக்குள்ளே ஒரு ரூமில் போடுற ட்ரெஸ்ஸு, ஒரு ஹஸ்பண்ட் கண்ட இருக்கும்போது போடுற ட்ரெஸ்ஸு பப்ளிக்கில் போட்டுக்கிட்டு நடந்து வர்றாங்க. பெண்கள் எவ்வளோ தூரத்துக்கு பாவத்தில் இருக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் இந்த பாவத்தில் இருக்கிறாங்க? எதுக்காக இது? நான் இல்லை உலகம்தான் அவங்களுக்கு பெருசான்னு தெரியுதா? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. இப்போ அந்த பெண்மணி 12ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறுது. இப்படிலாம் ஒரு இடத்துக்கு போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு அவங்களுக்கு தோணுதா வாழ்க்கையில்? உண்மையிலே சொல்கிறேங்க, ரொம்ப பாவம் செய்கிறாங்க பெண்கள் உலகத்தில். இந்த பூமி உலகத்தில் ரொம்ப பாவம் செய்கிறாங்க. அவனுக்கு மரணம்ன்றது ஒன்றும் பயம் இல்லை போல. மரணம் என்றா ஒரு அல்லாவோட அச்சம்னு இருந்தா அவங்கெல்லாம் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. கேவலமாக இருக்குது அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு பெரும் கேவலமாக இருக்குது. நம்ம எந்த கண்ணால் விபச்சாரம் செய்யலைன்னா கூட அவங்களா குறுக்கில் வந்து நிற்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம கண்ணு விபச்சாரம் செய்யட்டும் பாரு எனக்குன்னு சொல்லுது அந்த கண்ணு. வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. ஆனால் அது வந்து எந்த கண்ட்ரின்னு தெரில. என்ன பிலிப்பனியா இல்லை இந்தோனேஷியாவா இல்லை நேபாளா, எனக்கு எந்த கண்ட்ரின்னு எனக்கு தெரியாது. அது அந்த பெண்மணி, நான் இப்போ பள்ளி வாசலுக்கு ஃப்ரண்டில் தான் உட்காந்து நான் பேசின்னு கிடக்கிறது இந்த வீடியோ. இங்கே ஒரு வழி இருக்குது. என்ன, பள்ளியிலேருந்து ஃப்ரண்ட் சைட்லேருந்து வர்ற பைய இது வந்து பஸ் ஸ்டாப் எதிரில் இருக்குது. பஸ் ஏறுறதுக்கோசரம் வந்துருக்கேன். ஒரு கேவலமான ட்ரெஸ்ஸு.
இதை பாருங்க, இந்த சோல்டர் தெரியுது, முட்டியோட மேலே தான் முட்டிக்கால் இருக்குது, அதோட மேலே தான் அந்த ட்ரெஸ்ஸே இருக்கு. அப்படி கேவலமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வாழ்க்கையில் இந்த உலகத்தில் அந்த பணம் தான் அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிச்சு கோசரம் மரணோட அச்சத்தை கொஞ்சம் கூட அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது? அல்லாஹ் தான் அவங்களுக்கெல்லாம் காப்பாற்றும். அல்லாஹ் காப்பாற்ற மாட்டான். இந்த மாதிரி பெண்மணிகளையும் அல்லெல்லாம் காப்பாற்ற மாட்டான். அவங்களுக்கு கேள்வி பதில் எதுவுமே இல்லைங்க. ஸ்ட்ரைட்டாக அவன் சேர்ற இடத்துக்கு தான் அவன் போய் சேருவான். அதே போல் நிறைய பேர் தலைக்கு துப்பட்டா கட்டுறாங்க, உடம்பு மறைக்கிறதுக்கு ஒரு ஹிஜாபும் இல்லை, புர்கான்றது இல்லைங்க வாழ்க்கையில். ஒரு கேவலமான ட்ரெஸ்ஸு எல்லாம் வாழ்க்கையில் போடுறாங்க. நான் என்ன பண்ணுறது? எனக்கு மற்ற அனுமதி இந்த ஊரில் இருந்துச்சுன்னா நான் நல்லா தண்டித்து கேட்பேன். அவங்களுக்கெல்லாம் கேட்டால் கூட பிரச்சனை இல்லை. அதால் எனக்கு திட்டோ அடியோ வீந்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன், கண்டிப்பாக கேட்பேன். அதே நம்ம ஊர் இருந்துச்சுன்னா, தமிழ்நாடு இருந்துச்சுனாக்கா நான் கண்டிப்பாக கேட்பேன். ஒரு பெண்மணி இந்த மாதிரி வந்தாக்கா கண்டிப்பாக கேட்பேன். ஒரு முஸ்லீமும் இப்படி வந்தாக்கா கண்டிப்பாக கேட்பேன். சரி, என்ன பண்ணுறது? வாழ்க்கையில் யாராலையும் விதியும் மாற்ற முடியாது. அவங்க அல்லாஹ் தீர்மானம் பண்ணிட்டான், நீ இதுக்கு தான் லாய்க்கி, நீ இதுக்கு லாய்க்கி இல்லைன்னு அல்லாஹ் தீர்மானம் பண்ணிட்டாங்க.